மறந்து விடாது. இந்து மத ஆண்டுன்னு ஒரு ஆண்டே இருக்கு. இந்து மதம் தமிழ்ல தான் இருக்கு. இந்து ஆண்டு 4 யுகத்தினுடைய கணக்கு அதுல இருக்கு. யுக புரட்டு என்று சொல்வார்கள். இங்கே அதை சொல்லிவிட்டு பிறகு சொல்ல விரும்புகிறேன். முதல் யுகத்துக்கு பேர் கீரன் யுகம் என்று பேர். அது கிரேத கவா யுகம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இவன் புரியவே இல்லை. கீரன் உகம், உகம் யுகம் அல்ல உகம். உகுத்தல் என்றால் உதிர்ந்து போதல், முடிந்து போதல் என்று பொருள். ஒரு பெரிய கடற்கோள் ஏற்பட்டு 17 லட்சத்தி சொத்து ஆண்டுகளில் ஏற்பட்டுச்சு. அந்த கணக்கை வச்சு அவர்கள் உகம் என்று வைத்தார்கள். உகுத்தல் என கீழே விழுக்காட்டுதல், உதிர்ந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்த யுகம் தீரன் உகம். தீரன், அந்த திரேதகா யுகா அப்படின்னாங்க. தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் நான் விளக்கிறேன்னு சொன்னாங்க அவங்க. அதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க. தமிழை எவ்வளவு முட்டாள் என்று நான் சொல்ல மாட்டேன், எவ்வளவு ஏமாளி, எப்படிப்பட்ட அப்பாவி, கள்ளங்கவடம் இல்லாத தமிழன், வெள்ளை உள்ளம் கொண்ட தமிழன். திரேதகா யுகம்னு ஆகா அப்படின்னு சொன்னான் இவன், அவ்வளவுதான். மூன்றாவது யுகத்துக்கு பேர் தூரன் உகம். அதுக்கு விளக்கம் பிறகு சொல்றேன், நேரம் இல்லை. தூரன் உகம் தெரிந்து கொள், சொற்கள் மட்டும். அது துவாபர யுகா என்றார்கள். நான்காவது யுகம் பேர் கலியன் உகம், அத கலியுகா என்றார்கள். உடனே தமிழ் இந்த 4 யுக கணக்கு அவர்கள் சேர்ந்துன்னு சொல்லிட்டான். தன் குடும்பத்து பெண்களுக்கு சிவப்பு சேலையை கட்டி எவனாவது கூட்டிட்டு போனா சிவப்பு சேலை கட்டினா எங்க வீட்டு பொம்பளை இல்லைன்னு சொல்லிடுவான். அது மாதிரி தமிழன் சொல்ல மாத்தினாங்க, இவன் விட்டுட்டான். ஹிந்து மதம்னு சொன்னானே ஒளியே ஒளியன்ட்டான். இந்து மதம் ஒண்ணு முடிக்கிறான். இந்து மதத்தை ஹிந்து மதம்னு சொன்னாங்க, ஏமாந்துட்டான். 4 யுக கணக்கு சொன்னேன். அடுத்தாப்புல 4 வேதத்தை பற்றி சொன்னேன். அதில் 16 வேதங்கள் இருக்கின்றன என்று சொன்னேன். இன்னும் சில சொல்ல வேண்டும் என்றால் நான் சொன்னேன் 4 வகை வாழ்க்கை. 15 சித்திரம் எல்லாத்தையும் 4 வாழ்வு பிரிக்கிறாங்க. தனி மனித வாழ்வு, குடும்ப வாழ்வு, சமுதாய வாழ்வு, அரசியல் வாழ்வு. இந்த 4 வாழ்வு தான் இந்து வேதம். இதுக்கு நிறைய இருக்கு. நான் சுருதிகள், நான் ஆவணங்கள், நான் ஆகமங்கள், நான் மீமாம்சைகள். இதுவும் தமிழ் தான் இருக்கு. தமிழ் மொழி தான் இருக்கு, மறந்துடாத. எனது அருமை தமிழா, இந்து மதத்தின் சாஸ்திரங்கள் என்னாயின? இந்து மதத்தின் சாஸ்திரங்கள் என்னாயின? சாஸ்திரங்கள் என்னாயின? தமிழ்ல 3 இருக்கு. சாஸ்திரம், சாஸ்திரம் இடையன நகரம், சாஸ்திரம் வல்லின நகரம். தமிழ் 3 வகையான வகைகளை உடையது. நம்ம சாஸ்திரம் இல்லாம தன்னம்பிக்கைற்று தன்மானம் இழந்து வாழ்றோம்.
தமிழ்ல இருக்கின்ற அருமை தமிழனே, ஆன்மீக தமிழனே, தெய்வீக தமிழனே, அருளக தமிழனே, பக்தியாளனே, சக்தியாளனே, சித்தியாளனே, முத்தியாளனே, என் தமிழா, தமிழ் மொழியில இருக்கியா? 4 வேதங்கள், 4 மறைகள், 4 முறைகள், 4 நெறிகள், 4 சுருதிகள், 4 ஆரணங்கள், 4 ஆகமங்கள், 4 மீமாசைகள். இவ்வளவுதான் என்று கேட்காதே. நவநாதங்கள், 15 சித்தங்கள், 36 போதங்கள், 96 ஓதங்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் என்ன பிரீச்சர், டீச்சர், இன்ஸ்ட்ரக்டர், டெமான்ஸ்ட்ரேட்டர். உங்களுக்கு பாடம் வகுப்பு நடத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய சொல்றேன், அங்கு வந்து என்னை புரிந்து கொள்ளாம போகிறார்கள். நான் நிறைய சொல்றதுக்கான சொற்களா சொல்றேன், பொருளே என்னன்னு சொல்லல. இந்த சொல்லுல ஏதாவது 1 2 பச்சை சோத்துல அடிச்ச கல்லு மாதிரி, பசுமானை பசுமரத்துல அடிச்ச ஆணி மாதிரி நின்னா போதும் தமிழை வாழ்ந்துருவான். சொற்களை தான் நான் சொல்றேன், என்ன பொருள் சொல்ல ஆரம்பிக்கிற மறந்து விடாதே. எனவே இதுபோல நிறைய இருக்கிற சொல்வதற்கு 108 பூசை மொழி நூல்கள் இருக்கின்றன தமிழிலே. 108, 48 பூசை விதி நூல்கள் இருக்கின்றன. 96 தத்துவ நூல்கள் இருக்கின்றன. 144 சித்தாந்த நூல்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் 396 நூல்கள். தமிழா கணக்கு போட்டு குறிச்சுக்க. உன்னுடைய இந்து வேதம் 396 நூல்கள் இருக்கின்றன சொல்லு. அப்புறம் இந்து வேதம் வேற, இந்து மதம் வேற, மறந்து விடாதே. இந்து வேதம் தான் இந்து முன்னேற்ற கழகம் என்று வைத்திருக்கிறேன். இந்து மதத்துக்கு இந்து மறுமலர்ச்சி இயக்கம் என்று வைத்திருக்கிறேன். தமிழனே, இந்து மதங்களுக்கு 36 நூல்கள் இருக்கின்றன. எத்தனை நூல்கள்? 36 நூல்கள். கருவாக்கு, கருவாக்கியம், கருவாசகம், குருவாக்கு, குருவாக்கியம், குருவாசகம், தருவாக்கு, தருவாக்கியம், தருவாசகம், திருவாக்கு, திருவாக்கியம், திருவாசகம், அருள்வாக்கு, அருள்வாக்கியம், அருள்வாசகம், மறுவாக்கு, மறுவாக்கியம், மறுவாசகம். ஆக மூவாறு 18 நூல் இருக்கு. இவ்வளவுதானா? அத்தரம், அத்திரம், அத்திரம், சாத்தரம், சாத்திரம், சாத்திரம், சூத்தரம், சூத்திரம்.